அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, எனக்கு சூப்பரான ஒன் கிராம் கோல்டுல அட்டகாசமான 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 கல்கட்டா மாடல் ஆரம் இந்த வீடியோல காட்டுறேன். இந்த வீடியோவை பொறுமையா பாருங்க, சூப்பரா இருக்கும் உறவுகளே. ஒன்னு பிளைன் கோல்டு, இன்னொன்னு அழகா எனாமல் வச்சிருக்கும், டீ டோன் கலர்ல சூப்பரா இருக்கும் உறவுகளே, அட்டகாசமா இருக்கும். இந்த ஆரத்தை நீங்க போட்டுட்டு போனாலே உங்ககிட்ட கேட்பாங்க எத்தனை பவுனுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்கும். ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் அழகு போல அழகு போல அழகு போல இந்த ஆரத்தை நீங்க யூஸ் பண்ணிட்டு எங்ககிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளே. பாதி விலைக்கு பாதி விலைக்கு பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இந்த ஆரத்தை நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் சரி, கட்டாயி கொடுத்தாலும் சரி, என்ன டேமேஜ் பண்ணி கொடுத்தாலும் பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ஐம்பது செட்டு தான் அவைலபிளா இருக்கு. யாருக்கு இந்த ஆரம் வேணுமோ உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு புக் பண்ணிருங்க. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டுமா, வெளிநாடுகளுக்கு நாங்கள் அனுப்புறோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ், சுவிட்சர்லாந்துன்னு எல்லா நாடுகளுக்குமே நாங்கள் அனுப்பிட்டு தான் இருக்கோம் உறவுகளே. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். நம்மக்கிட்ட எல்லாமே ஒன் கிராம் ஜுவல்ஸ் ஃபுல்லாக வச்சிருக்கோம். ஆரம், நெக்லஸ், வளையல், கொலுசு, மோதிரம், தாலி செயின் வந்து எல்லாமே நம்மள்ட்ட ஒன் கிராம் கோல்டுல அவைலபிளாக இருக்கு. ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். எப்போ திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. குடும்பத்தோட வாங்க உறவுகளே, குடும்பத்தோட வாங்க உறவுகளே, குடும்பத்தோட வாங்க உறவுகளே. யாருக்கெல்லாம் இந்த one gram gold Calcutta model ஆரம் வேணும் உடனே புக் பண்ணுங்க. வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.